ஆ. ம். ம், ம், ம். அ. ம். ஆ. அ. அ. ம். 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 நல்லா இருக்கே. ம். ம்.
பிரியா, ஒரு நிமிஷம்.
ஆ?
அதுக்குள்ள கிளம்பிட்டியா?
என்ன விஷயம் சீக்கிரம் சொல்லுங்க.
நீ பண்றது எதுவும் சரியில்லை.
நான் என்ன பண்ணேன்?
நேத்தி உன்னை வண்டியில டிராப் பண்ண பையன் யாரு?
பாத்துட்டீங்களா? அவன் என் பாய் ஃப்ரெண்ட். சொல்லலான்னு நினைச்சேன். சாரி.
ஆ, தப்பா எதுவும் நடக்கிறதுக்கு முன்னாடி வீட்டுக்கு கூட்டிட்டு வா, நான் பேசுறேன்.
ஓகே அக்கா. Thank you அக்கா. நல்ல அக்கா.
ம், நில்லு.
பாய். ஆ?
எங்க போற?
பார்ட்டிக்கு.
அவர் கூடயா?
இல்ல, ஃப்ரெண்ட்ஸ் கூட.
சரி, பத்திரமா போயிட்டு வா.
ஓகே அக்கா.
ம்.
பாய்.
அப்பாவி பொண்ணு.
மேடம், மேடம்.
யாரு?
ஆ. ம். ம். அடேங்கப்பா! ம். மேடம் பால்.
ஓ, பாலா? இருங்க, இதோ கிண்ணம் கொண்டு வரேன்.
ஆ. நம்மளால நினைக்க தான் முடியும். நடக்குமா? ம். ஹலோ.
ஏண்டா பால்ல தண்ணி கலக்கறியா இல்ல தண்ணியில பாலை கலக்கறியா?
என்னாச்சு சார்?
என் பொண்டாட்டி இருக்காளே, நீ பாலை ஊத்திட்டு போன அந்த கேப்ல நான் சரக்குக்காக பாதி பால் எடுத்து விக்கிறேன்னு நினைக்கிறாடா.
உங்க ஒய்ஃப் ரொம்பவே நம்புறாங்க.
டேய், என்ன புகழ்றியா திட்டுறியா?
நீங்க என்ன வேணாலும் நினைச்சுக்கோங்க.
அவ சொல்ற மாதிரி பாதி பாலை வித்திருந்தா அடிஷ்னலா ஒரு குவார்டராவது கிடைச்சிருக்கும். எதுவுமே செய்யாம இப்ப எனக்கு தாண்டா கெட்ட பேரு.
ம்.
இவன் என்ன இப்படி பாக்குறான்?
ஓகேங்க. இந்த மாசத்து காசு?
ஆ ஆ, நான் கூகுள் பே பண்றேன்.
Okay madam.
ம்
நான் கிளம்புறேன் மேடம்.
ம்.
மேடம் டக்குன்னு உஷாராயிட்டாங்க. ம்.
Madam, madam, control madam. வந்துருச்சு, வீடு வந்துருச்சு. ம்.
ஏய், ஒழுங்கா புடி.
மெதுவா வெளியில வாங்க.
ம். ம்.
இருங்க.
ம்.
இருங்க, லிஃப்ட் போடுறேன்.
ம்.
ம். வாங்க வாங்க.
ம்.
ம். சரி மேடம்.
என்னாச்சுடா?
அது மேடம் நிறையா குடிச்சிருக்காங்க.
ம்.
ஏய், முதல்ல கையை எடு, நான் பிடிச்சுக்கிறேன். விடு.
Sorry sorry madam. ம். பாய். ம்.